பாருங்க.
பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பனை பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய இளவரசி பனை மரத்தினுடைய காப்பாளராக அதனுடைய மேன்மைப்படுத்துகிற நிகழ்ச்சிகளை எல்லாம் ஒருங்கிணைக்கின்ற வகையிலே முதல் முறையாக உலகமெங்கும் இல்லாத ஒரு பொங்கலை இந்த நன்னாளிலே மாட்டுப் பொங்கல் என்று இன்றைய தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதையும் மீறி தாவரத்தினுடைய உச்சாலமாக இருக்கின்ற பனைமரத்தை பற்றியான ஒரு சிறப்புமிக்க பனை பொங்கலை இங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற இளவரசி கவிதா காந்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, இந்த நன்னாளிலே மது அருந்துவோர் விழிப்புணர்வு சங்கத்தினுடைய மாநில தலைவர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய செல்லப்பாண்டி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார். இது சிறப்புமிக்க நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி நமது சரஸ்வதி, கல்விக்கு தாயாக இருக்கின்ற சரஸ்வதி எப்படி இருக்கிறார்களோ அதை போல ஓலைச்சுவடியிலிருந்து தான் தமிழுடைய மரபினை, வரலாறை மற்றும் நமது அரிச்சுவடைகளையெல்லாம் எடுத்து சொன்னால் அகத்திய பெருமானிடமிருந்து எடுக்கப்படுகின்ற அகத்திய ஓலைச்சுவடியிலே இருந்து நம்முடைய வரலாறுகளை எல்லாம் நாம் எடுத்து படிக்கின்றோம். அப்பேற்பட்ட ஒரு ஓலைச்சுவடி பழம்பெரும் வாய்ந்த ஒரு இதழை கொடுக்கின்ற ஒரு நற்செய்தியை கொடுக்கின்ற மரம் தான் பனைமரம். அப்பேற்பட்ட அந்த பனைமரத்தினை இன்றைக்கு சீரும் சிறப்பமாக உலகமெங்கும் தமிழகத்தினுடைய பெருமையை நமக்கு வெளிப்படுத்துகின்ற வகையிலே அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய சகோதரி இந்த நன்னாளிலே முதல் படியாக எடுத்து நடத்தி கொண்டிருப்பது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற ஒவ்வொரு அங்கத்தினருக்கும் எனது உளமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே நான் சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், நான் சிறு பிரயாயத்திலே படிக்கும் பொழுது பனைமரமே பனைமரமே ஏன் வளர்ந்தாய் பனைமரமே, நான் வளர்ந்த காரணத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கின்ற பாடலை நாமெல்லாம் படித்திருப்போம். படுக்க நல்ல பாய் கொடுக்கும், நாம் சுவைக்க நல்ல கனிகளை கொடுக்கும், நாம் வீடு கட்டுவதற்கு ஓலையை கொடுக்கும். இப்பேற்பட்ட புகலிடங்களையும் உணவையும் நம்முடைய ஆரோக்கியத்தையும் காக்கின்ற ஒரு மாபெரும் எழுச்சிமிக்க கற்பக விருட்சத்தினுடைய நிகழ்ச்சியாக இந்த நாள், இந்த நன்னாளிலே நடைபெற்று கொண்டிருப்பது சிறப்பு மிக்கது. இதனை இந்த நாளிலே இவரால் செய்யப்பட வேண்டும் என்கின்ற நமது தலையெழுத்தினை இன்றி நம்ம உலகிற்கு எடுத்து காட்டுகின்ற மாபெரும் எழுச்சி நாளாக நமது சகோதரி அவர்கள் வழக்கறிஞர், அவர் காவேரியினுடைய நீரினை போராடிய எமது அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய செல்லப்பாண்டி அவர்களை வழக்கிலிருந்து மீட்டெடுத்த ஒரு பெருமை மிக்கவர். அப்பேற்பட்ட பொதுநல சேவையில் ஈடுபட்டு கொண்டு அதிலேயும் நமது வானத்திலே இருக்கின்ற மழை சிறப்பாக பெய்ய வேண்டும் என்று சொன்னால் உயர்ந்த மரங்கள் இந்த தேசத்திலே இருக்க வேண்டும். அந்த உயர்ந்த மரம் எது என்று சொன்னால் பனைமரம். அந்த பனை மரத்தினை இன்றைக்கு உலகமெங்கும் வளர்க்க வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தினையும் கருத்தினையும் இந்த மக்களுக்காக எடுத்துரைத்து எங்கும் பனைமரம் இருக்க வேண்டும். இன்று சூறாவளி காற்று அடிக்கின்றது. அந்த சூறாவளி காற்றிலும் அசையாமல் அப்படியே நிற்கின்ற ஆற்றல் மிக்க ஒரு மரம் எது என்று சொன்னால் பனைமரமாகத்தான் இருக்க முடியும். சுனாமி வந்தால் அதனை காக்கின்ற ஆற்றல் பனைமரத்திற்கு உண்டு. சாயில் எரேஷன் என்று சொல்வார்கள், மண் அரிப்பு, இவைகளையெல்லாம் நாம் நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் பனைமரம் வேர் என்றைக்கும் மித்து போகாது. அது ஆற்றல் மிக்கது, அது உறுதியானது. அந்த பனைமரத்தை நாம் பேணி காக்க வேண்டும். இதற்காக தமிழகம் மாத்திரமல்ல, உலகம் எங்கும் இந்த பனைமரம் நிகராக வளர்க்கப்பட வேண்டும். நம்முடைய வரலாற்றிலே பனை ஈசன் என்று நாம் வணங்கிய வழக்கங்கள் எல்லாம் உண்டு. இறைவனுக்கு நிகராக நம்முடைய சைவ மதத்தினுடைய முதற்கடவுளான ஈசனுடைய மரமாக நாம் தொழுந்து வழங்குகின்ற மரம் தான் பனைமரம். அப்பேற்பட்ட இறை ஆன்மீகம் மற்றும் அறிவியல் இரண்டிலுமே ஒன்று சேர்ந்த ஒரு மரம் எது என்று சொன்னால் இந்த பனைமரம் தான் என்பதனை இந்த உலகுக்கு பறைசாற்றுகின்ற வகையிலே எனது அன்பு சகோதரி இன்றைய தினம் இந்த உலகம் எங்கும் பறைசாற்றுகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியை நடத்துவது எல்லாருக்கும், எல்லா தமிழ் மக்களுக்கும் ஒரு மணிமகுடமாக அமையும் என்பதனை கூறி இந்த நன்னாளிலே வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு.